முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வந்துட்டாங்கல்ல, என் செல்லம் வந்துட்டாங்கல்ல ஜாமீனோட அப்படிங்கிற மாதிரி சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து டிவிடெண்ட்ஸ் நியூஸோடு வந்திருக்கு. அது என்னென்ன ஸ்டாக்ஸுங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு 22 ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஜூன் 27 ரெக்கார்ட் டேட்டு. ரெண்டாவது stock HDFC life insurance company 2 ரூபா 10 பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஜூன் 20 ரெக்கார்ட் டேட்டு. அடுத்த ஸ்டாக்கு பஜாஜ் ஃபின்சர்வ். இது பார்த்திங்கன்னா 1 ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஜூன் 27 ரெக்கார்ட் டேட்டு. அடுத்த ஸ்டாக்கு பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கு 2 ரூபா 90 காசு டிவிடெண்ட் தராங்க. ரெக்கார்ட் டேட்டு ஜூன் 20. அடுத்த ஸ்டாக்கு பேங்க் ஆஃப் இந்தியா 4 ரூபா 5 காசு டிவிடெண்ட் தராங்க. ரெக்கார்ட் டேட்டு ஜூன் 29. இப்போ இந்த ஸ்டாக்ஸ் கொடுக்குற டிவிடெண்டுகளெல்லாம் வச்சு நம்ம என்ன பெரிய பங்களா வீடாக கட்டிட முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அதை அடிவாரத்தில் பிடிச்சவங்களுக்கு இதை வச்சு கண்டிப்பாக வந்து பங்களா வீடு கட்ட முடியாட்டினாலும் அவங்களோட பெர்சன்டேஜ், அந்த ரிட்டர்ன் பெர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு இருக்கும். அப்போ அடிவாரத்தில் பிடிக்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து லாங் டேர்மில் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிற்கணும். நின்னா மட்டும்தான் இந்த டிவிடெண்ட்டு வாங்கக்கூடிய லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியும். இன்றைக்கி நிஃப்டி 50யை பற்றி பேசுகிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக விஷயம் இல்லை நண்பர்களே. அது என்னென்னா மேலே அந்த பேட்டர்னுக்குள்ளே வந்து கீழே வர்ற மாதிரி வர்றான். நம்ம அந்த பேட்டர்னை உடச்சி கீழே போகிறானா இல்லை மேலே பிரேக் அவுட் ஆகி போவானாங்கிறது அவனுக்கு மட்டும் தான் தெரியும். அடுத்தடுத்த ட்ரேடிங் டேஸில் என்ன நடக்குன்றது பார்ப்போம். இந்த வீடியோவில் உள்ள இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.